இன்னைக்கு நம்ம பார்க்க போற புத்தகம் வந்து ஒரு கவிதை நூல். அந்த கவிதை நூலோட பெயர் காணாமல் போன மனிதர்கள். தமிழ் வருண் என்ற மாணவர் எழுதியிருக்காரு. அவருடைய இயற்பெயர் வந்து வசந்த். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துல தமிழ் துறையில தமிழ் இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர் அவர். அவர் இந்த கவிதை தொகுப்புல சமூகம் சார்ந்த, காதல் சார்ந்த, உறவுநிலைகள் சார்ந்த நிறைய கவிதைகளை பத்தி பேசியிருக்காரு. அதில் சில குறிப்பிட்ட கவிதைகளை மட்டும் என்ன செய்வோம் அப்படின்னா இந்த காணொலியில நம்ம பார்ப்போம். முதலாவது கவிதை வந்து அப்பாவை பத்தி எழுதியிருக்காரு. திருவிழாவின் போது என்னை தோளில் தூக்கி வைத்து கொண்டு தெருவில் நடந்து வருகிறார் அப்பா. ஓரமாய் ஒதுங்கி வேடிக்கை பார்க்கிறது உலா இலக்கியங்கள். இப்ப தமிழ் படிச்சவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், உலா இலக்கியம் அப்படின்றது சிற்றிலக்கிய வகைகள்ல ஒன்று. ஒரு இறைவனோ ஒரு தலைவனோ உலா வருவாங்க. அவங்க உலா வர சிறப்பு, அந்த நகருடைய சிறப்பு, இதெல்லாத்தையும் சொல்றதான் உலா இலக்கியம். திருவிழா காலங்கள்ல அப்பா வந்து பையன் சின்னவனா இருக்கான்னு சொல்லி தன்னுடைய தோளை தூக்கி வச்சு என்ன செய்யறாருன்னா அந்த திருவிழா முழுக்கையும் சுத்தி காட்டுறாரு. அந்த சுத்தி காட்டுற அந்த தன்மையை ஒரு உலா இலக்கியமே ஓரமா நின்று வேடிக்கை பார்க்கறதா கவிஞர் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது ஒரு காதல் கவிதை. இந்த உண்மையான காதல் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த காதலை இந்த இயற்கை அப்படின்னு சொல்லக்கூடிய பிரபஞ்சம் எப்படி பரிபாலிக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போறோம். அவள் தலைமுடி ஒன்றை எனது விரல்களில் சுற்றி மோதிரம் என பெருமைப்பட்டுக் கொள்கிறேன். அவள் பாதம் பட்ட மண்ணை கவனத்துடன் அள்ளி எனது வழிபாட்டுக்கு பாதுகாக்கிறேன். எனது அழுக்கு கைக்குட்டையை கவர்ந்து சலவை செய்து மயங்கி போகிறாள் அவள். எங்கள் இருவரையும் உள்ளங்கையில் ஏந்தி அழகு பார்க்கிறது காதல். ஒரு காதலி ஒரு காதலன், இவங்க ரெண்டு பேருடைய நிலைமையும் சொல்லியிருக்காரு. காதலியோட தலைமுடியை வந்து எடுத்து அதை ஒரு மோதிரம் மாதிரி செய்து ஞாபகமா வச்சு அதை பெருமையா நினைச்சுக்கிறாரு. அதே மாதிரி அவருடைய பாதம் பட்ட மண்ணை எடுத்து இந்த பிடிமண் எடுத்து வழிபாட்டு கோயில்கள்லாம் செய்வாங்கல்ல, இப்ப தாய் தெய்வமா இருந்தா பிடிமண் இட்டு வந்து தாங்க எந்த ஊர்ல இருக்கோமோ அந்த ஊர்ல என்ன செய்வாங்கன்னா ஒரு கோயில் எழுப்பி வழிபடுவாங்க. அதே மாதிரி காதலியோட பாதம் பட்ட மண்ணை இட்டு வந்து அதை வழிபாட்டுக்காக பாதுகாத்து வைக்கிறாரு. அந்த காதலி என்ன பண்றான்னா இவளுடைய அழுக்கு கைக்குட்டையை எடுத்துட்டு போய் அதை சலவை செய்யும் போது இந்த காதலனுடைய வியர்வை, அந்த உடல் பரிசத்தினுடைய மனம் வரும்ல, அந்த மனத்தினாலேயே மயங்கி போகிறாள். ஆனா இப்பேற்பட்ட அந்த இரண்டு காதலர்களையுமே உள்ளங்கையில வச்சு என்ன செய்யுதுன்னா இந்த காதல் அழகு பார்க்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததா ஒரு கவிதை. எல்லோருக்குமே இந்த முதல் காதல் அப்படின்றது தோல்வியா தான் இருக்கும். ஆஹ் இரண்டாவது காதல், மூன்றாவது காதல் தான் போகும். ஆனா இந்த முதல் காதலையே ஆஹ் உண்மையான ஒரு காதலாக்கி கொள்வது ஒரு சிலர் தான். அதை வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ஒரு ஆண் ஒரு பெண்ணின் முதல் காதலனாக இருக்க விரும்புகிறான். ஒரு பெண் ஒரு ஆணின் முதல் காதலியாக இருக்க விரும்புகிறாள். வியப்பதற்கு ஒன்றுமில்லை, இரண்டும் பாலைவனத்தில் ஏத்து மீனை பிடிப்பதற்கு ஒப்பானது. பாலைவனத்துல போய் நம்ம போய் மீன் பிடிக்கிறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான். ஆஹ் அதை ஒப்பானதுன்னு சொல்லிட்டாரு.
பாலைவனத்துக்குள்ள போய் ஒரு மீனை தேடி கண்டுபிடிச்சு அந்த மீனை தூண்டில் போட்டு பிடிச்சிட்டு வர்றதுன்றது கஷ்டம். அதே போலதான் ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு ஆண்மகன் முதல் காதலனா இருக்கிறதும், ஒரு ஆணுக்கு ஒரு பெண் முதல் காதலியாக இருக்கிறதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததா நம்ம பார்க்க போற கவிதை வந்து காணாமல் போன மனிதர்கள். இந்த புத்தகத்தினுடைய தலைப்பே அதுதான். இந்த கவிதை கொஞ்சம் பெரிய கவிதையா இருக்கு, ஆனா அதனுடைய அடர்த்தி அதிகமா இருக்கு. அவர்கள் எங்களுடன் தான் இருந்தார்கள். எங்களுடைய உற்சாகங்களில், சந்தோஷங்களில், சங்கடங்களில், வருத்தங்களில், அவமானங்களில், கொண்டாட்டங்களில் என எல்லாவற்றிலும் அவர்கள் எங்களுடன் தான் இருந்தார்கள். இப்படி எல்லாவற்றிலும் எல்லாமுமாய் இருந்தவர்களை திடீரென்று காணவில்லை. அவர்கள் காணல் நீரை போல காணாமல் போனார்கள். காணாமல் போனவர்களை நாங்கள் கூச்சலிட்டு தேடினோம், ஆனால் ஒன்றும் தெரியவில்லை. திடீரென்று எதிராளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போனது. எதிராளிகளிடம் நான் எப்படி கேட்பேன்? எதிராளிகளே, உங்கள் முகமூடிகளை கொஞ்சம் கலட்டுங்கள், எங்களில் சிலரை காணவில்லை என்று. ஆனாலும் அவர்கள் எங்களுடன் தான் இருந்தார்கள் என்ற இருமாப்பு எங்களுக்கு. இப்ப நம்மளோட நல்ல நட்பா இருப்பாங்க, உற்ற உறவா இருப்பாங்க. ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால, ஏதோ ஒரு செயல் மூலமா என்ன செய்வாங்க அப்படின்னா நம்மளுக்கு எதிராளிகளா போய் அவங்க நிற்பாங்க. ஆனா அவங்க நம்ம எதிராளியா இருக்காங்களா இல்ல நம்ம நண்பரா இருக்காங்களா அப்படின்னு தெரியாத அளவுக்கு அவங்களுடைய நடவடிக்கை எல்லாமே இருக்கும். அதே மாதிரிதான் இந்த கவிஞருடைய வாழ்க்கையில நிறைய மனிதர்கள் கூடவே பின்னி பிணைஞ்சு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த மனிதர்கள் எல்லாமே காணாம போயிருக்காங்க. அவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா எதிராளிகளை பார்த்து கேட்கிறாரு, நீங்க கொஞ்சம் என்ன செய்யுங்க, உங்களை முகமுடியை கழட்டுங்க. நீங்க என்ன செஞ்சிருக்கலாம், முன்னாடி என்னுடைய தோழர்களா இருந்திருக்கலாம், இப்ப என்னுடைய எதிராளிகளா நீங்க மாறி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி காணாமல் போன மனிதர்களை எதிராளிகளுக்குள்ள என்ன செய்யறாருன்னா கவிஞர் தேடுறாரு. அடுத்ததா இந்த தமிழ் மொழியில அதிகமா பிற மொழி சொற்கள்லாம் கலந்துருக்கு. அது தொன்று தொட்டு வந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா இப்ப தமிழ் அப்படின்றதை நம்ம குறைவா தான் பயன்படுத்துறோம். அதுவும் நம்ம மேக்சிமம் பயன்படுத்துறது தங்கிலீஷ் அப்படின்ற ஒரு விஷயத்தை பயன்படுத்துவோம். இந்த தமிழை வந்து எப்படி வாழ வைக்கலாம், இல்ல அதனால அந்த தமிழ் தாய் எப்படியெல்லாம் கஷ்டப்படுறான்றதை ஒரு கவிதையில சொல்லியிருக்காரு. சாலையில் பயணித்த அவள் தன்னை சுற்றி அயல்நாட்டுக்காரிகள் அமர்ந்திருப்பதை பார்த்த தமிழ்தாய் ஒவ்வொரு முறையும் தற்கொலை செய்து கொள்ள தன் வீட்டு கிணற்றில் குதிக்கிறாள். அவள் குதிக்கும் ஒவ்வொரு முறையும் அவள் வீட்டில் இருந்த நூல்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவளை காப்பாற்றுகிறது. மரணத்திலிருந்து தப்பித்தவள் மற்ற மொழிகளின் ஆதிக்கத்திலிருந்து இன்னும் தப்பிக்கவே இல்லை. இப்ப நிறைய மொழிகள் என்ன செய்யுது அப்படின்னா தமிழுக்குள்ள கலந்துருக்கு. மணிப்பிரவாளம்னு சொல்றோம், அதோடு சேர்ந்து இப்ப பிற மொழிகள், போர்ச்சுகீசிய மொழிகள் இதெல்லாமே நம்ம தமிழுக்குள்ள கலந்துதான் இருக்கு. நம்மளுடைய தனித்தமிழ்னு சொல்லுவோம்ல, ஒரு தூய தமிழ், அந்த தூய தமிழ் என்ன செய்யலாம் அப்படின்னா இப்ப எங்கேயுமே காணப்பட முடியல. அதனால அவ என்னதான் பிற மொழிகள்ட்ட இருந்து தன்னை தப்பிச்சு கொள்ள முடியாம என்ன செய்யறா அப்படின்னா அந்த தமிழ் தாய் அப்படின்றவ அதுக்குள்ளேயே சிக்கி கிடக்குறா. இது அவளுக்கு வந்து என்ன அப்படின்னா ஒரு மரணத்திற்கு சமமான ஒரு நிலையத்தான் காட்டுது.
இறுதியா ஒரு கவிதை, காதலுடைய நினைவு எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பேருந்தின் சன்னலோர இருக்கை பேருந்தை விட அதி வேகமாக கடந்து செல்கிறது அவளுடைய நினைவுகள். இப்ப பேருந்து சன்னலோட இருக்கையில இருந்தோம் அப்படின்னா நிறைய மரங்கள் வேகமா பின்னாடி போகும், காத்து வந்து வேகமா வீசும். ஆனா இது எல்லாவற்றையும் தாண்டி என்னுடைய காதலின் நினைவுகள் அதனுடைய அதிவேகமா என்ன செய்யுது அப்படின்னா கடந்து போகுது. அந்த அளவுக்கு அவருடைய நினைவுகள் என்ன செய்யுது அப்படின்னா எனக்குள்ள நிரம்பி இருக்கு அப்படின்னு சொல்லி கவிஞர் சொல்லியிருக்காரு. காணாமல் போன மனிதர்கள் இந்த கவிதை தொகுப்புல நிறைய கவிதைகள் இருக்கு. ஏற்கனவே சொன்னது போல சமூகம் சார்ந்து, அரசியல் சார்ந்து, தமிழ் சார்ந்து நிறைய கவிதைகளை கொடுத்திருக்காரு. இது இந்த கவிஞருடைய முதல் கவிதை தொகுப்பு. இன்னும் நிறைய கவிதை தொகுப்பு சொல்லி அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.